அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டே விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கெல்லாம் போகணும், என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு பார்சல்லாம் வந்துருந்துச்சு, அதெல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ரசமலாய் ஷால் தான் வாங்கியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. 5 ஷால் வாங்கியிருந்தோம். இன்ஷால்லா நோன்பு வருது இல்லையா, அதனால தான் அது வாங்கியிருந்தோம் தொழுகைக்காக. இது வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். மற்ற ஷாலை விட ரேட் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் 5 ஷால் வாங்கிட்டோம், எனக்கும் என்னுடைய சிஸ்டர்ஸ்க்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சாரீ ஒன்று வாங்கியிருந்தோம், அதுவும் சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஒர்த்தபுளாக இருந்துச்சு. இப்போ வந்து பெருநாக்கெலாம் இந்த டிசைன் தான் வரப்போகுது. இந்த மாதிரி புது டிசைனில் உள்ள சாரீஸ்லாம் வேணுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைம் சும்மா வாக்கிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். தம்பியை அழைச்சிக்கிட்டு நானும் தம்பி ஒய்ஃபும் போயிருந்தோம். இப்போ வந்து புதுசாக வந்து மனை போட்டிருக்காங்க, அதனால ரோடெலாம் போடுறதுக்காக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னொன்று வந்து ஒரு பிரிட்ஜு வேறு கட்டியிருந்தாங்க, அங்கே வாக்கியாக இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால தான் போய் பார்க்கறதுக்காக போனோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்ட்டு அந்த பக்கம்லாம் போனதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு, தண்ணியும் நல்லா க்ளீனாக இருந்துச்சு. ஆனால் அதில் மீன்லாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ஏதோ ஒரு பார்க்குக்கு வந்த மாதிரி. தம்பியை நல்லா சைக்கிள் ஓட்டிகிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். இந்த மாதிரி பிரிட்ஜுக்கிட்டலாம் நின்று அவர் பார்த்ததே கிடையாது சுத்தமாக. எங்கே போனாலும் அந்த ரோடு வீடு இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி இடத்துக்கு வந்ததில்லை. பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாகிட்டார். நாங்களும் கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு நாங்களும் ரிட்டன் ஆகிட்டோம். இவர் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சைக்கிள் ஓட்டிகிட்டே இருந்தார் ரொம்ப நேரம். கல்லை எடுத்து தண்ணியெலாம் போட்டுக்கிட்டு இருந்தார். எப்பவும் அவர் மட்டும்தான் சைக்கிள் ஓட்டுவார். இன்றைக்கி நாங்களும் போனதுனால அவர் கொஞ்சம் சேஃப்டியாக ஃபீல் பண்ணார், ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சவர்மா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தோம், இன்றைக்கி தான் செய்ய முடிஞ்சிச்சு. நானும் தம்பி ஒய்ஃபும் சேர்ந்து தான் செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மைதா மாவும் ஆட்டோ மாவும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முட்டையை ஆட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சமாக ஜீனி போட்டுக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா add பண்ணிக்கிட்டோம். அப்படியே ஃபுட் ப்ராசஸரில் கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். அது அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும்னு தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கோழியை வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் நைட்டு, அதை தான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து தேங்காய் எண்ணெயில் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணால் நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். சிக்கனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கிட்டோம். இதுக்கு என்ன மசாலா ஆட் பண்ணோன்னாக்கா இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், லெமன் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டோம், தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நைட்டே வச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஃப்ரை பண்ண ஆரம்பித்தாச்சு. சிக்கன் ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிட்டே இருந்துச்சு, இன்னொரு சைடு சவர்மாக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்காக வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சாப் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் சாப்பர்லேயே போட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணிகிட்டு இல்லாமல். இதே மாதிரி இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணலான்னா கோஸு, கேரட்டு, கேப்சிகம் இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டோம். செம்ம சாஃப்டாக இருந்துச்சு.
சாப்பிடும்போது
நம்ம வாயில் எதுவுமே படல, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் சும்மா லைக் பண்ணி சூப்பராக சாப்பிட்டாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து மைனஸ் தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மைனஸ் நல்லா திக்காக வரணுங்கிறதுக்காக நம்ம அவிச்ச முட்டை தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரியும் நம்ம நல்லா திக்காக வரத்துக்கு நம்ம ரெடி பண்ணலாம். செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கடையை விட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இனிப்பு ஆட் பண்ணால் தான் அதோட டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு 2 முட்டைக்கு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் இருந்தால் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகரை விட லெமன் வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுங்கள். நமக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதில் முக்கியமாக 2 பொருள் ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ் க்ரீம் 2 டேபிள் ஸ்பூன், ஒரு சீஸ் லேயர் ஃபுல்லாக அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சவர்மாவுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண சிக்கனை இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுருங்க. நல்லா லேயர் லேயராக வந்துடும் நமக்கு, கட்டி கட்டியாக இல்லாமல். இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் நம்ம வெஜிடபிள்ஸோடு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க வெஜிடபிள்ஸோடு சேர்த்து. நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மயனீஸை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம எல்லாம் வந்து ஒரே மாதிரி ஒரே அளவில் பிறண்டு வர மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம மயனீஸ் ஆட் பண்ணணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சவர்மா செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம குப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை எடுத்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டு நம்ம வளர்த்தி எடுத்துக்கலாம். ஓரம்லாம் ரொம்ப மொத்தமாக இல்லாமல் கொஞ்சம் கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 1 மினிட் ஓவனில் வச்சு எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு சீட் மாதிரி நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸ் எதுக்குனாக்கா நல்லாவே சாஃப்டாக இருக்குது நமக்கு சவர்மா சாப்பிடும் போது. ரொம்ப கல் மாதிரி ரப்பர் மாதிரிலாம் இல்லாமல், சில நேரத்தில் ரப்பர் மாதிரி கூட வந்துடும் மைதாவில் செய்யும் போது. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு எல்லா குப்ஸுமே நம்ம போட்டு ரெடி பண்ணி எடுத்துருச்சு. இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணி அதையும் உள்ளே வச்சு ரோல் பண்ணி விட்டுற வேண்டியது தான்.
இப்போ எல்லாத்துக்கும் இதே மாதிரி ஃபஸ்ட்டு மயோனைஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டஃபிங்கை அது மேலே வைக்கணும். இந்த மாதிரி ஓரமாக வச்சு ஒரு ரோல் பண்ணிட்டா போதும், நமக்கு ரெடி ஆகிடும். உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்குது. கெஸ்ட்டு யாராச்சும் வந்தாங்கனாலும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நடுவில் கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கீழெல்லாம் கொட்டாமல். இந்த மாதிரி ஃபேமிலியோடு செஞ்சு சாப்பிடும்போது செம சூப்பராகவும் இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.